ஈரோடு திமுக வேட்பாளர் பிரகாஷ் மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வேங்கியாம்பாளையம், செங்கோடம்பாளையம், வடக்குப்புதூர், குட்டப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அவர் பின்னர் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றவுடன் கேஸ் சிலிண்டர், பெட்ரோல், டீசல் விலை கண்டிப்பாக குறைக்கப்படும் என தெரிவித்தார்.
இந்த தேர்தலுடைய சிறப்பம்சம் நீங்க என்ன நல்லா கேட்டுக்கோணும். அதாவது கேஸ் சிலிண்டர் விலை கிட்டத்தட்ட பத்து ஆண்டுக்கு முன்னாடி முந்நூறு ரூபாய்க்கு இருந்தது. இதே மோடியுமே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு சிலிண்டர், இது நல்லா கேளுங்கம்மா, சிலிண்டர் விலை ஆயிரத்தி இரநூறுவா. நம்ம அந்த சிலிண்டர் விலை ஐநூறு ரூபா பண்றோம்னு சொல்லியிருக்கிறோம். முதல் இதுதான் ஐநூறு ரூபா. அதுதான் பெட்ரோல் டீசல் விலை முப்பது ரூபா குறைக்கிறேன்னு சொல்றோம். ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைங்க, முப்பது ரூபா குறைக்கிறேன்னு சொல்றோம். அந்த மாதிரி அதாவது மகாலட்சுமி திட்டம்னு சொல்லி ஒரு திட்டம் வந்து ஆனால் ராகுல் காந்தி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவருமே நமது முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவும் சேர்ந்து ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதுல என்ன திட்டம் தெரியுங்களா? மூலமா வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்களுக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு லட்சம் ரூபா குடும்ப பெண்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.